மனுஷன் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் எல்லாவனும் நல்லவன், யாருமே கெட்டவன் கிடையாது. பார்த்துக்கிடுங்க, எந்த ஒரு தப்பு பைய பண்ணாமல் வாரான், உலகமே தெரியாமல் வாரான். ஒரு முப்பது வருஷம் அவன் குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் தெரியாமல் உள்ளே வந்த உடனே இந்த உலகத்தோட சூழ்நிலையில் தனக்கு தெரியாமலே தவறுகள் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு மனுஷன் தள்ளப்படுறான். அவன் அந்த தவறுகள் செஞ்ச பிறகு கொஞ்சம் அவன் கையில் காசு வரும். இந்த உலகத்தில் அந்த பணம் கிடைச்ச பிறகு தான் அவன் பெரிய ஆள் ஆயிடுறான். பெரிய ஆளான பிறகு தன்னை திருத்திக்கிட்டு நான் நல்லவன் அப்படின்னு சொல்லி மறுபடி அந்த சம்பாதிச்சது வாழ்ந்தது கெட்டதை மறைச்சி அதுக்கப்புறம் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிடுறான். ஆனால் இதுக்கு உதாரணத்துக்கு நானே சொல்லலாம். கிராமத்துலேருந்து வந்தோம், பொய் எதுவும் பேசுனது கிடையாது வாழ்க்கையில். ஆனால் இங்கே பம்பாய் வந்த பிறகு ரோட்டில் வியாபாரம் பார்த்தோம், நல்ல நல்ல வியாபாரம் பார்த்தோம். பிடிச்சி போலீஸ்காரெல்லாம் வந்து விரட்டினா அடித்தான் போனான். அதுக்கப்புறம் வீடியோங்கிற ஒரு ரெண்டாம் நம்பர் லைனில் நாங்கள் வாழ்ந்தோம். ஆ உட்காந்து ராஜா வாழ்க்கை வாழ்ந்தோம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம். யார்கிட்டெல்லாம் வர முடியாது. அப்படி வாழ்ந்துட்டு இப்போ மூணாவது ரவுண்டு. முதல்ல ரொம்ப சுத்தம், பொய்ன்னா என்னென்னு தெரியாது, சண்டைன்னா என்னென்னு தெரியாது. ரெண்டாவது காலத்தில் அடி தடி பைசா அது இது இதுதான் உலகம் வாழ்க்கை. மூணாவது வாழ்க்கை நீ கோயிலை கழுவிக்கிட்டு கிடக்குறோம். இப்போது அந்த முதல் காலமும் முடிச்சாச்சு, ரெண்டாவது காலம் முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டில் தான் தெரியுது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் இந்த வாழ்க்கையில். இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இன்றைக்கி சந்தோஷமாக ரெண்டு ரொட்டி சப்பாத்தி இட்லின்னு சாப்பிட்டுட்டு நல்ல படுத்த இடத்துல தூக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடவுள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நல்லா வாழ வைக்கிறாரு. நன்றி. எல்லோரும் அந்த மாதிரி நல்லா வாழ்ந்துக்கங்க.